வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்க மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெனால்ட்டில் duster அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து ரெனால்ட்டில் duster ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ஃப்ரண்ட் வியூலாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு. வண்டியோட colour silver metallic, T N seventy two registration வண்டிங்க. பாடி ஷேப்பெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது வண்டி. வண்டியோட இன்டீரியர் வியூ எல்லாமே பார்த்து நம்ம லைவாக பார்க்கலாம். இப்போ வண்டியோட எக்ஸ்டீரியர் வியூ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபேன்சி நம்பருங்க, T N seventy two registration, fancy number, அடப்பு நம்பராகவும் இருக்குது. பாடி நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாங்க அடுத்து வண்டியோட இன்டீரியர் வியூவை பார்க்கலாம். இன்டீரியர் பார்த்தவரில் நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடுங்க. வண்டி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. முக்கியமாக உங்களுக்கு இந்த வண்டி வந்து அவங்க இன்சூரன்ஸ் போட்டு தந்துடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒன் டென் பிஎஸ் வண்டிங்க, Renault Duster one ten P S வண்டி. வண்டியோட ரியர் சைடு சீட்லாம் பாருங்கள், சீட்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. டாப் அஃப்கோர்ஸ் முதற்கொண்டு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நூடுல்ஸ் ஃப்ளோர் மேட் எல்லாம் எல்லாமே வந்துடுது. ரியர் ஏசி வெண்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள். இந்த வண்டிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டியாக தான் நல்லா ஒரு லெங்க்த்தியாகவும் ஹைட்டாகவும் ஒரு டிக்கி ஸ்பேஸ் இருக்குதுங்க ரெனால்ட்டில் duster. வண்டியோட ஃபுல் வியூ பார்த்தீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெய் மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர் சத்திரம், அங்கே தான் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டிக்கு டீட்டெயில் வந்து எல்லாமே இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து இன்னும் குறைச்சி வாங்கிக்கலாம். நம்ம நன்றி, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.